வணக்கம். எல்லாம் அல்ல வரம் தரும் காலபைரவருடைய அருள்னால இன்றைக்கி நம்ம ஒரு சிறப்பான தெய்வத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தாய் அன்னபூரணி. அதாவது சிவனுக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தையே நீக்கி சிவனுக்கே ஒரு சுபிட்சம் வழங்கி அப்படிப்பட்ட அந்த தாயினுடைய அருள்னால ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள், பீடைகள், தடங்கல்கள் இந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அதனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா தினம் தினம் பொருளாதாரம் கூட ஓரளவு எல்லா மக்களும் இப்போ பார்த்திங்கன்னா வளர்ந்து வர காலத்தில் எல்லாருமே கோடீஸ்வரனாக இருக்க முடியாது. ஒரு சில மக்கள் ரொம்ப கஷ்டப்படுற மக்களும் இருக்காங்க. அவங்க வந்து ச பொதுவாக சாதாரண ஒரு மனிதர்களை விட ரொம்ப ரொம்ப அடித்தள அடித்தள மட்டத்தில் இருக்க மனிதர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அன்றாட தினக்கூலி வேலைக்கு செல்கிறவங்க இல்லை அதுக்கும் கீழே உள்ள மக்கள்லாம் இருக்காங்க. இன்னும் தினம் தினம் இந்த கார்ப்பரேட் உலகத்தில் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மக்கள் நிறைய இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி நம்ம தாய் அன்னபூரணியை வச்சு வற்றாத ஒரு தானியங்கள் கொடுத்து சாப்பாட்டுக்கு பஞ்சமில்லாத ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ வைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அன்னபூரணி வசிய சக்கரம். இந்த சக்கரம் நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே நான் இலவசமாக நான் கொடுக்க போகிறேன். எதுக்காகனா இப்போ இருக்க காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண ஏழை மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா உணவு அப்படிங்கிறது காமனான ஒரு விஷயம். அந்த காமனான ஒரு விஷயமும் கிடைக்காத மக்கள் இன்னமும் அந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த உலகத்தோட எல்லா மூலையிலையும் அந்த மாதிரி மக்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய துயரங்களை நீக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா யாரும் முன் வர மாட்டாங்க. இப்போ அரசியல்வாதிகள் பார்த்திங்கன்னா அரசியல் நேரத்தில் மட்டும்தான் வந்து மக்களுக்கு உதவி செய்கிற மாதிரி ஓட்டு கேட்கும் போது மட்டும் வந்து உதவி தொகுதிக்கு வந்து பார்த்துட்டு போகிறது, அந்த மாதிரி நேரத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு சில இடங்களில் மட்டும்தான் நல்லது நடக்குது. அது போக அவங்களுக்கு எங்களை சின்ன சின்ன தர்மவான்கள் அவங்க செய்கிற தர்மங்கள்னாலையும் அவங்களுக்கு இலவசமாக அன்னதானம் வழங்குறதுனாலையும் மட்டும்தான் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்குது. இன்னமும் பசியால் வாடி கொண்டிருக்கிற எத்தனையோ ஜீவராசிகள், மனிதர்கள் முதற்கொண்டு சொல்ல சின்ன சின்ன உயிரினங்கள்லேருந்து சின்ன சின்ன குழந்தைகள் வரையும் பார்த்திங்கன்னா நிறைய சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுடைய பசியெல்லாம் தீர்க்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த அன்னபூரணி சக்கரத்தை நான் எல்லாருக்குமே இலவசமாக வழங்க போகிறேன். அது மட்டும் இல்லை, இது வந்து தாய் அன்னபூரணியுடைய வசிய மை. இது ரெண்டையுமே நீங்கள் வாங்கி கொண்டு போய் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணிங்கனாலே போதும். எப்பேற்பட்ட தரித்தினியாக இருந்து நீங்கள் தினம் தினம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு நீங்கிரும். மூணு வேளையும் நீங்கள் அன்றாட உணவு உண்ணும் அளவிற்கு உங்களுக்கு ஒரு தானியங்கள் சம்பந்தமான அனைத்து துறைகள்லையும் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். விவசாயத்துறையிலே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இல்லை அங்கிட்ட நில நிலங்கள் இல்லை விவசாயம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி இடம் இடம் எதுவுமே இல்லைனாலும் இதை வாங்கி வீட்டில் வச்சிங்கனாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வருமானம் ஏற்பட்டு உங்களுக்கு உங்களுக்கும் சரி, உங்கள் குழந்தைகள், உங்கள் சுற்றி உள்ள நபர்கள், உங்கள் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்களோ எல்லாருக்குமே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாத அளவிற்கு அன்னபூரணியோட அருள்னால உங்களுக்கு தினம் தினம் உங்களுக்கு அன்னம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு இந்த ச சக்தி வாய்ந்த இந்த இடத்தை எல்லா மக்களும் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நம்முடைய வரம் தரும் காலபைரவனுடைய அருள்னால் இந்த சக்கரத்தமும் இந்த அன்னபூரணி சக்கரமும் இந்த அன்னபூரணியுடைய வசிய மையம் எல்லாருக்கும் நான் இலவசமாக கொடுக்குறேன். வேணுங்கிற மக்கள் வந்து வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை பசி இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறதுக்கு எங்களை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.